திருப்பூர் பாளையக்காடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடந்த அன்னதான விழாவில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி பங்கேற்றார்.
நேற்றைய முன்தினம் நாம் பார்த்தோம், திடீரென்று இதே திருப்பூரை சேர்ந்த ஒருவர் மகாவிஷ்ணு என்கிற ஒரு ஒரு நபர், அவர் திருப்பூரை சேர்ந்தவர் என்றுதான் சொல்லப்படுகிறார்.
ஏய் தம்பி, கூடாது.
நமக்கு அவர் யாருன்னு இதுவரையிலும் தெரியாது. ஆனால் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொன்னா, பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது என்கிற ரீதியில அந்த காரணத்தின் அடிப்படையில அதை வைத்து ஒருவர் கேள்வி கேட்டதன் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். பள்ளிகள்ல ஆன்மீகம் பேசக்கூடாது என்று யார் சொன்னது?
தம்பி.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி எங்கேயும் சொல்லவில்லை. பிரச்சாரம் செய்யக்கூடாது, அதாவது ஒரு மதத்தினை அடிப்படையில பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றால் மத மாற்றங்கள் நடைபெறக்கூடாது, இந்த மதம் உயர்ந்தது இந்த மதம் தாழ்ந்தது என்று சொல்லக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமானது. அதுல சென்ற பிறவி, முற்பிறவி, அடுத்த பிறவி என்றெல்லாம் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கலாச்சாரம், யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, யார் ஒருவர் கிறிஸ்தவர் இல்லையோ, அவர் ஹிந்து என்று சொல்கிறது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். நம்முடைய நம்பிக்கைகள், ஒரு சிலருக்கு அதுல நம்பிக்கை இருக்கலாம், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும். ஆனால் இதை ஒரு பொருட்டாக வைத்துக்கொண்டு, இதை ஒரு முக்கியமான விஷயமாக வைத்துக்கொண்டு அந்த நபரை கைது செய்திருப்பது என்பது கேலி கூத்தானது. இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்திற்கு செல்லும் பொழுது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள்ல இந்த அரசாங்கத்தை எப்படி கடுமையாக உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சாடி இருக்கிறார்களோ அது போன்றதொரு மோசமான நிலைமை இந்த அரசாங்கத்துக்கு வரப்போகிறது. எதன் அடிப்படையில கைது செய்தார்கள்? ஒருவர் அங்கே ஒரு அரசு பள்ளிக்குள்ள நுழைந்து தவறாக பேசியிருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட, அப்படி தவறாக பேசியிருக்கிறார் என்று சொல்லி இருப்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ். அப்போ அவர் அங்கு சென்றிருப்பதற்கு யார் காரணம்? அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்போ அன்பில் மகேஷ் முதல்ல ராஜினாமா செய்திருக்க வேண்டும், தார்மீக அடிப்படையில ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இதே அன்பில் மகேஷனுடைய சொந்த ஊர் அன்பில் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய அந்த விடுதியில ஐந்து முதல் பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார் ஒரு அரசு மருத்துவர். அந்த பள்ளியினுடைய முதல்வர், அந்த மருத்துவருடைய தாயார். இப்போ அவரை போக்சோ சட்டத்துல கைது செய்திருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து அங்கே நடந்து வந்திருக்கிறது. பல மாதங்களாக ஐந்து முதல் பத்து வயது குழந்தைகளை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றால் கல்வித்துறையினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்குது. எல்லா பள்ளிகளிலும் மிக கொடூர காமுகர்கள், குற்றவாளிகள், கிரிமினல்கள் உள்ளே புகுந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? இதற்கு யார் பொறுப்பேற்பது என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்படி ஒரு நபர் முதல் நாள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நான் வருகிறேன், ஒன்றரை மணிக்கு நான் சென்னை வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கும் பொழுது அவரை கைது செய்ய இருநூறு காவல்துறையினரை குவித்ததற்கு என்ன காரணம்? இது வெட்கக்கேடான விஷயம். ஒரு நபரை பிடிப்பதற்கு இருநூறு போலீஸ்னா யாருடைய காசு? நான் கேட்கிறேன், உதயநிதி கேட்டது போல கேட்கிறேன், யார் அப்பா வீட்டு காசு இது? எப்படி நீங்கள் இருநூறு பேரை ஒரு நபரை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து ஏர்போர்ட்ல குவிக்கலாம்? ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அமைச்சிருந்தா வாயானா கூட வந்திருப்பார் அந்த ஆளு. ஏன்னா அவர் சொல்லிட்டு தான் வர்றார். இப்ப இவர் வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. கீழ்கோர்ட்ல இதுக்கு ஜாமீன் கிடைக்க வேணாம், ஹைகோர்ட்ல தான் கிடைக்கணும். கிடைச்சாதான் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியும். சில இந்த இந்த மாதிரியான கிருஷ்ணகிரியில நடந்த, பர்கூர்ல நடந்த அவலம், தஞ்சாவூர்ல ஒரத்த நாடுல ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், குரூரமாக சிதைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த ஊர் காவல் நிலையத்திலும் சரி, மாவட்ட காவல் நிலையத்திலும் சரி, இப்படி எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவுட்லுக் பத்திரிகையில ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஆனால் இதை மூடி மறைக்க பார்த்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து தமிழகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது.